ஹாய் ஆல், இன்றைக்கி வந்து மொறு மொறுன்னு ரவையை வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்தலாம். என்னோடய வாய்ஸ்க்காக எக்ஸ்கியூஸ் கேட்டுக்கிறேன். ஏன்னா எனக்கு பாஸ்ட் ஒன் வீக்காகவே கோல்டு தான். அதனால் டூ டு த்ரீ டேஸாக நான் வந்து வீடியோஸ் போட முடியாமல் இருந்தது. சரி, சாரி சாரி வீடியோஸ் போட முடியாததுக்கு. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் பொட்டேட்டோஸ் எடுத்து நல்லா பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நல்லா தண்ணி கொதித்ததும் ரவையை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு chilli flakes, pepper, chaat masala, salt போட்டு நல்லா ஒரு சப்பாத்தி பதத்துக்கு நம்ம அதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கக்கூடாது. வேக வச்ச உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக அரிசி மாவு போட்டுக்கலாம் கிறிஸ்பிக்காக. மசாலா வந்து சில்லி தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக பெப்பர் போட்டு ப உப்பு பத்தலைன்னா அந்த டைம் உப்பு போட்டுக்கோங்க. கொரியாண்டர் லீஃப் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஸ்லே ஷேப்க்கு எடுத்து எடுத்து ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் பொரிஞ்சதும் ஜஸ்ட்டு டூ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா போதும். கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து இப்படி தான் நான் பண்ணி கொடுத்தேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Bye all, thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.